மக்களே, நாம் ஆவலுடன் எதிர்பார்த்த Roman Reigns பால் ஹேமனுக்கான செக்மெண்ட் நடந்து முடிஞ்சிருச்சு. கேட்காத கேள்வியெல்லாம் பால் ஹேமனும் கேட்டுட்டாரு, ரோமனும் கேட்டுட்டாரு. சரி வாங்க, அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா paul haymen தான் வாராரு. ரோமன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பேச வேண்டியதை பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த எண்ணத்துடைய paul haymen வராரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், ஏன் பேர் paul haymen உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் ஃப்யூச்சரை வளப்படுத்துறதுக்காக என்கிட்ட இரண்டு ஃப்யூச்சர்ஸை வச்சுருக்கிறேன். இவங்க தான் வருங்கால சந்ததியில் இந்த WWE ஆளப்போகிற இரண்டு பெயர். ஒருவன் பிரான்சன் ரீட், இன்னொருவன் பிரான் பிரேக்கர். இவங்க ரெண்டு பேர் தான் இதுக்கப்புறமா ஃப்யூச்சர் ஆஃப் the wrestling கம்பெனியாக இருக்க போகிறாங்க. ஆனால் தற்போதைக்கு seth Rollins அடியாளாக இருக்காங்க, seth Rollins அடிப்படைகிற ஆளாக இருக்கிறாங்க. ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இவங்க ஒரு பெரிய கோலை நோக்கி போவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இன்றைக்கி நான் ரோமன் ரெயின்ஸை பற்றி கண்டிப்பாக பேசணும் அண்ட் உங்கள் ட்ரைபல் சீஃபை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லும்போதே ரோமன் ரெயின்ஸோடைய தீம் மியூசிக் ஒலிக்குது. Yes, tribal chief is around the ring. Roman Reigns வந்துட்டார். பால் ஹேமனுடைய முகத்தை பார்க்கணுமே Roman Reigns வந்த உடனே அப்படியே பார்த்தீங்கன்னா கக்கா இருக்கும்போது முக்கிட்டு இருப்போமே அந்த மாதிரி இருக்கார். அந்த காடு பார்த்தீங்களா? Roman Reigns வந்த உடனே ரோமன் பேச முன்னாடியே பால் ஹேமனும் பேச ஆரம்பிக்கார். இந்த பாருங்க Roman Reigns, நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன், அதுக்கான நேரம் இதுதான் அப்படின்னு எனக்கு தோணுது. I am sorry, என்னை மன்னிச்சிடுங்க. நான் ரசல் மேனியாவில் உங்களை அட்டாக் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்க. பட் ஆனால் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த விஷயம் எதுக்காக நடந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் இதை எதிர்பாராமல் பண்ணலை, இதெல்லாம் ஜஸ்ட் ஃபார் பிஸ்னஸ்க்காக பண்ணேன். seth Rollins கூட சேர்ந்து நான் டீம் அப் பண்ணணும், பிரான்சனை நான் வளர்த்து விடணும், ஃப்யூச்சரை உருவாக்கணும் அப்படிங்கிறது நான் முன்னாடியே போட்ட ஒரு டீல். அந்த டீலுக்கு அடி பணிஞ்சேன். இதை நான் உங்கள் கிட்ட சொல்லிக்கிட்டு போயிருக்கலாம், நான் இந்த மாதிரி ரெண்டு ஃப்யூச்சர் ஆஃப் the ஜெனரேஷனை உருவாக்க போகிறேன் செத்தோடைய ஹெல்ப் மூலயமா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் blood line issue, tribal chief issue and CM Punk உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்த அந்த இஷ்யூ எல்லாமே என் மனசை டோட்டலாக மாற்றிடுச்சு. அண்ட் இந்த பிஸ்னஸுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் ஷாக்கிங்காக நான் உங்கள் ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ண வேண்டிய சூழ்நிலை.
நான் ஒன்று சொல்லுறேன், இது நாள் வரைக்கும் நான் உங்களை நினைக்காத நாளே இல்லை ரோமன். எஸ், ட்ரைபல் சீஃப். ஆமாம், நீங்கள் என்னுடைய ட்ரைபல் சீஃப் தானே. Acknowledge me tribal chief, acknowledge me. நான் எனி டைம் எனி பிளேஸ் எந்த இடத்துல போனாலும் என் ரோமன் ரெயின்ஸை எக்னாலேஜ் பண்ணுவேன். எனக்கு இந்த நியூ ஃபேஷன் இருக்குது, நியூ டாக்ஸ் இருக்கிறாங்க, நியூ பிக் டாக்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் பிக் டாகாக இருந்து என்னால் பெருசான என்னுடைய ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ரோமன், நான் இப்போ கூட சொல்கிறேன், நான் உங்கள் பக்கம்தான். இப்போ கூட உங்கள் பக்கம் நான் வாய்ஸ் மேனா இருக்கிறதுக்கு, அண்ட் இப்போ பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் கூட இருக்கிறாங்கள, அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன். நீங்கள் சம்மதமா? அண்ட் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் என்னை ஏற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னை மன்னிச்சுக்கோங்க ட்ரைபல் சீஃப். நாங்கள் எப்போவுமே உங்களை எக்னாலேஜ் பண்ணுவோம். நான் மட்டும் இல்லை, பிரான் பிரான்சன் செத் எல்லாருமே சேர்ந்து உங்களை எக்னாலேஜ் பண்ணுவோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வாய்ஸ் மேனாக இருக்கிறதுக்கும் நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி paul haymen பேசும்போது ரோமன் பேச ஆரம்பிக்கார். That's Texas, acknowledge me. பால் ஹேமனை பார்த்தீங்களா, எக்னாலேஜ் காட்டுறாரு. ஊம குசும்பை பார்த்தீங்களா சோட்டை தலைவனுக்கு. நான் பாரு பாலு, நீ சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே நான் கேட்டேன். 3 வருஷத்துக்கு முன்னாடி நீ பண்ண ஒரு தப்பை நான் பண்ணேன். நான் ஒன்று அடித்தேன், ஞாபகம் இருக்கா? அப்போது நீ ஒரு வாய்ஸ்மேன், வாய்ஸ்மேன்னா ஞானி, கரெக்டு தானே? நீ ஒரு ஞானி அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருந்த. ஆனால் உண்மையிலேயே நீ ஒரு நாய் இல்லை, நீ ஒரு பேக்மேன், அதாவது நீ ஒரு பொக்கவாயன், நீ ஒரு சூனியக்காரன். ஓ வாயால் வர்ற வார்த்தைகள் எதையுமே நம்பக்கூடாது. நீ அந்த நேரத்தில் நான் வேணும்னு சொல்லி வந்த, இப்போது இவங்க வேணும்னு சொல்லிட்டு போகிற. உன் வாழ்க்கையில் எத்தனை தடவை அவன் வேணும் இவன் வேணும்னு சொல்லி மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கிற. பால், ஒரு முடிவை நீ தேர்ந்தெடுத்து இவங்க கூட தான் நான் இருப்பேன், இவங்களுக்கு தான் கிளைண்டாக இருப்பேன்னு நினச்சிருக்கியா? இல்லை, நீ ஒரு தாவுற ஒரு கங்காரு தான். எந்த பக்கம் வேணாலும் தாவுவ, எந்த திசையில் வேணாலும் தாவுவ. இப்போது அப்படி தான் நீ வந்து இந்த டீம் கூட சேர்ந்துருக்கிற. உனக்கு எதிராக ஒரு பெரிய ஃபேக்ஷன் இருக்குது. நீ ஃப்யூச்சரில் இந்த டீமில் யாரை வேணாலும் ஆட் பண்ணலாம். ஆனால் நான் வந்து எப்படிப்பட்டவன் தெரியுமா? தனியாள். இப்போ உன் முன்னாடி வந்து நிற்கிறேனே, என் கூட 4 பேரை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறேனா? தனியாளாக வந்து நிற்கிறேன், சிங்கிளாக வந்து நிற்கிறேன். என்கிட்ட ஊசோஸ் இல்லை, என்கிட்ட சோலோ இல்லை, என்கிட்ட டைட்டில் இல்லை, என்கிட்ட சாமி சைன் இல்லை, எனி ஒன் என்கிட்ட paul haymen என்ன வாய்ஸ் மேன் இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டு இல்லை, என்னுடைய வாய்ஸ் மேனுக்கும் மேலே நான் என்னுடைய ஃபேமிலி மெம்பராக நினச்ச நீ இல்லை, யாருமே இல்லை. இந்த இடத்துல நான் தனியாக இருக்கிறேன். இந்த தனி இடத்துல நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம், பால், உனக்கு மனசாட்சி இருக்குதா? நீ என்னை விட்டுட்டு போனியே, அதுக்கான ஒரு காரணம் சொன்ன, ஓகே. நீ என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு நீ மனசாட்சிப்படி சொல்கிற, ஓகே. இப்போ நான் இந்த இடத்துல கேட்குறேன், பொக்கவாயா, நீ பண்ணது எல்லாமே ஜஸ்ட் ஃபார் மணிக்காகவா இல்லை ஜஸ்ட் ஃபார் என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவா? நான் சொல்கிறேன் ஜஸ்ட் ஃபார் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. உனக்கு இதெல்லாம் ஒரு ரசனை. I love you my tribal chief, நீங்கள் தான் என் உலகம், நீங்கள் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டி போட்டுட்டு வந்துருந்தியடா. இப்போ உன் டாக்ஸுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க பொக்காவாயா. கடுப்பாகிறாரு நம்ம பிரான்சன் ரீடு. பொக்காவாயா பொக்காவாயான்னு சொல்லிட்டு எங்கள் பொக்காவாயனை பற்றி சொல்லாட்டான்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாரு போல இருக்குது. கோவத்தின் உச்சத்தில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸே முறைச்சிக்கிட்டு நிற்காரு. உன்னுடைய டாக்ஸ் பிக் டாக்ஸாக இருக்கலாம், அண்ட் ப்ரான் நீ வந்து பார்க்கறதுக்கு என்னுடைய ஜெனரேஷனாக இருக்க, அண்ட் paul haymen நீ ப்ரானை என்னுடைய ஜெனரேஷனாக உருவாக்குறியா, பிக் டாகாக உருவாக்குறியா? டே மோனே, நீ வந்து குழந்தடா, நான் அப்பேன், என்னுடைய குழந்தைய தான் நீ உன்னை நினச்சிக்க. அண்ட் paul haymen என்னுடைய நியூ ஜெனரேஷனாக தான் அவனை உருவாக்குறான், என்னை காப்பி பண்ணி அப்படியே உருவாக்குறான். அப்படி பார்த்தா பிரானு நீ என்னுடைய குழந்தடா, நீ என்னுடைய சின்ன பையன், உன்னை நான் அப்படி தான் பார்ப்பேன். அண்ட் பிரான்சன் நீ எந்த கேட்டகரியில் இருக்கிற அப்படிங்கிறதே எனக்கு தெரில. ஏன்னா பால் உன்னை எதுக்கு வச்சுக்கானே தெரில. அவன் முழுக்க முழுக்க பிரான்சன் ரீட் மேலெலாம் ஒரு கண்ணு இல்லை, ப்ரான் பிரேக்கர் மேலே தான் கண்ணு இருக்கிறான். அண்ட் பால், இந்த இடத்துல கடைசியாக ஒரு விஷயம் சொல்லட்டா, நீ பண்ண தப்புக்கு தண்டனையாக நான் கண்டிப்பாக உன்னை பனிஷ் பண்ணுவேன், எனக்கு உன் கூட ஒரு சண்டை போடணும், ரெடியாக இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. பால் ஹேமனுக்கு என்னத்தை பேசுகிறது ஏது பேசுகிறது அப்படின்னே தெரியல. குச்ச உணர்த்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா பால் டப்பா உருவி வடியுது. கொஞ்சம் பிரான்சன் ரீடு இருக்கார்ல, அவர் வந்து சமாதானப்படுத்திட்டாரு. இப்போ ப்ரான் பிரேக்கர் முன்னாடி வந்து நிற்கிறாரு. மைக்கை கொண்டா பால் அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் மாதிரியே கை நீட்டி கேட்குறாரு, மைக்கை கொண்டா அப்படின்னு. அவரும் கொடுக்குறாரு, பிக் டாக்ல. ஸோ சொல்கிறாரு, ரோமன் நான் உன்னுடைய நியூ ஜெனரேஷனாக இருக்கலாம், நாங்கள் தான் இந்த இடத்துல பிக் டாக்ஸாக இப்போ இருக்கிறோம் அப்படிங்கிறத நீ ஏற்றுக்கிட்டல்ல, அது ஓகே. நாங்கள் தான் new gener of the big dogs. இந்த இடத்துல நாங்கள் தான் இதுக்கப்புறம் ஆட்சி செய்ய போகிறோம். நாங்கள் வந்து நியூ ஜெனரேஷனில் நியூ எரா உருவாக்க போகிறோம். இந்த இடத்துல உனக்கு தேவையில்லை, நீ பேசாமல் எங்களை விட்டுட்டு போனால் அது ரொம்பவே நல்லா இருக்கும். I love you tribal chief அப்படின்னு paul haymen சொன்னது என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. பால், இதுக்கப்புறம் இவனை பார்த்து இந்த வார்த்தை சொல்லாத, இவன் அதுக்கு தகுதி இல்லாதவன் அண்ட் இவன் அதுக்கு தேவையில்லாத ஒருத்தன், இவனை பார்த்து இதுக்கப்புறமா இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாத.
அண்ட் ரோமன் இந்த இடத்துல உண்மையான டாக் நான் தான் அப்படின்னு சொல்லும்போது கோவத்தில் உச்சத்தில் இருந்த Roman Reigns இப்போ கூட கொஞ்சம் கோவத்தை கலப்புறனால சூப்பர்மேன் பஞ்சை பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கருக்கு போட்டுட்டு பிரான்சன் ரீடை அட்டாக் பண்ணிகிட்ருக்காரு. சூப்பர்மேன் பஞ்சை வாங்கின பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா இப்போ ரோமனுக்கே ஸ்பியரை போட்டார். பிரான்சன் பார்த்தீங்கன்னா சுனாமியை போட்டு ரோமன் ரெயின்ஸை நனைய வைக்கலாம் சுனாமி மலையால் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு ஜே ஊசோ காப்பாற்றுறதுக்காக வந்துட்டார். நான் இருக்கும் வரை எப்படி தொடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன, Roman Reigns ஜே ஊசோ ரெண்டு பேருமே சேர்ந்து பொழக்கிறாங்க. Even Jey Uso and Roman Reigns ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா ஸ்பியரை போட்டு ரெண்டு பேருமே வெளியே தள்ளி இன்றைக்கி கெத்து காட்டிட்டாங்க. சம்மர் ஸ்லாமுக்கான ப்ரீ பிளானிங்கை நல்லாவே உருவாக்குறாங்க. பட் நான் பால் ஹேமனும் ரோமன் ரெயின்ஸும் தனியாக பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். அந்த செக்மெண்ட் நடக்கலை. மேபி நெக்ஸ்ட் வீக் எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. And tata bye bye see you.